இன்னைக்கு நம்ம கிரானைட் ஃபேக்டரிக்கு தான் வந்திருக்கோம். ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் ப்ரோ. போன வாட்டி பயங்கரமான ஆஃபர் கொடுத்தீங்க.
ப்ரோ போன வாட்டி கொடுத்த ஆஃபருக்கு நம்ம மக்கள் சூப்பரா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நேத்து 4 லோடு, இன்னைக்கு ஒரு 2 லோடு ஏத்துது. அந்த மாதிரி நிறைய கஸ்டமர் வந்து நிறைய வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க ப்ரோ. போன டைம் கொடுத்ததை விட இப்ப அதே மாதிரி இந்த டைம் மெட்டீரியல்ல பிரைஸ் குறைச்சி கொடுக்குற. வாங்க உள்ள போலாம். Welcome to Stone International bro. நம்ம ஃபேக்டரி பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. எத்தனை கல்லு வந்திருக்கு பாருங்க, எத்தனை கோரில இருந்து பல பல கலர் வந்திருக்கு. இன்னொரு 10 நாள்ல எல்லாம் கட்டாயி எல்லாம் நம்ம ஃபேக்டரிக்குள்ள வந்துரும் ப்ரோ. ப்ரோ அப்படியே கேமராவை திருப்புங்க, அங்க பாருங்க, அதுதான் கிரைனைட் மலை. அங்க இருந்து கொண்டாந்து பிளேட்ல கட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பாலிஷ் பண்ணுவோம். ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்கு ப்ரோ. எல்லாமே நம்ம வீடியோக்குள்ள காட்டுறோம் வாங்க.
Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஸ்டோன் இன்டர்நேஷனலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்க பொறுத்த வரைக்கும் கிரானைட் எல்லாமே டைல்ஸை விட கம்மியான ரேட்ல கொடுத்து தமிழ்நாட்டுல ஒரு கலக்கு கலக்குனாங்க. ப்ரோ எல்லாத்துக்குமே தெரியும். ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ, நீங்க?
சூப்பரா இருக்கேன். போன வாட்டி நம்ப முடியாத ரேட்டு கொண்டு போயிட்டீங்க. 37 ரூபாங்கிறீங்க. டைல்ஸே 40 ரூபா 45 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கா.
ஆமா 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 ப்ரோ, ஆமா
நம்ம 37 ரூபாய் கிரானைட்டுங்கிறப்போ வீட்டையே ஒரு லக்ஸரியஸா ஒரு பட்ஜெட் ரேட்ல மாத்திரலாம் போலயே.
கண்டிப்பா ப்ரோ. இது எப்படின்னா ப்ரோ, நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றோம். இது நம்மளோட ஃபேக்டரின்றதுனால, ஓன் மேனுஃபேக்சரிங்ன்றதுனால நம்மளுக்கு அந்த ரேட்ல நம்மளுக்கு கிடைக்குது.
Okay
இப்போ எப்படின்னாக்கா, இப்போ நல்ல கல் ஒரு மெஷர்மெண்ட் பண்ணி எடுக்கிறோம்னாக்கா ஒரு 45 55 அந்த ரேட்ல எடுக்கலாம்.
okay
இல்ல நம்ம வந்து சின்ன சின்ன ஏதாவது சின்ன ஒரு டிஃபால்ட் வரும், அது வந்துட்டு நம்ம டென்னேஜ்ல எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது ரேட்டும் கம்மியா வரும், அவங்களும் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
okay okay super.
கிரைனைட்டை பொறுத்தவரை வேஸ்டேஜ் கிடையாது. அந்த மாதிரி நிறைய கஸ்டமர் வந்தாங்க ப்ரோ. அந்த டென்னேஜ்ன்ற லாட்டு மொத்தமா ஃபுல்லா காலி ஆயிடுச்சு. அதை இப்போ அதே மாதிரி இன்னும் 2-3 லாட்டுங்க வந்திருக்கு. இந்த டென்னேஜ்ன்ற நேர்ல வாங்க, அப்பப்போ என்னென்ன லாட்டு கிடைக்குது அப்பப்போ எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு லைஃப் லாங் குவாலிட்டியா ஒரு கிரானைட் இருக்கணும்னா என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி தான் உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அதுவுமே பட்ஜெட் ரேஞ்சில் கொடுக்குறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க.
பணத்தை விட குவாலிட்டி ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப நம்ம ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்றோம்னாக்கா நம்ம குவாலிட்டி இல்லாம போயிடுச்சுன்னா வேஸ்ட் தான். லட்சத்துக்கு ஒரு 10,000 எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல, அந்த 10,000 ஒரு மாசம் 2 மாசத்துல நம்ம சம்பாதிச்சிடலாம். ஆனா நம்ம அந்த குவாலிட்டின்னு எடுத்து நம்ம போடும்போது லைஃப் லாங் நம்ம அதை பத்தி யோசிக்கணும்ன்ற அவசியம் இருக்காது. குவாலிட்டியான மெட்டீரியல் கம்மியான ரேட்ல தர வாங்க உள்ள போலாம் ப்ரோ. இது பாத்தீங்கன்னாக்கா இதுதான் வந்துட்டு கோரி. நம்ம எங்க இருந்தா கிரைனைட் எடுப்போம். இந்த மலை அடியில எடுக்கிறாங்க பாத்தீங்களா, தெரியுதுங்களா? இந்த அடியில சுரண்டுறது தான் ப்ரோ நம்மள எக்ஸ்போர்ட் பண்றது, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எடுக்கிறது. அப்பதான் லைஃப் நல்லா இருக்கும். இந்த பொரிஞ்சல் வர்றது, அந்த இது வரதுல கம்ப்ளைண்ட் சொல்றாங்க தெரியுங்களா, அதெல்லாம் இதுல வராது. இந்த மாதிரி அடியில எடுத்தோம்னா
ப்ரோ ஃபர்ஸ்ட் என்ன மெட்டீரியல் நம்ம சப்ஸ்கிரைபர் காமிக்க போறீங்க?
ப்ரோ நம்ம கஸ்டமரை பொறுத்த வரையும் ஃபர்ஸ்ட் கம்மி ரேட்ல இருந்து டாப் ரேட் வரையும் கொண்டு போலாம். போன டைம் 7,500 ரூபாய் நம்ம டென்னேஜ் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அது வந்துட்டு அதை விட கொஞ்சம் கீழே இன்னும் கொஞ்சம் கம்மியா ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ப்ரோ இதெல்லாம் வந்துட்டு லிமிடெட் ஸ்டாக் தான் ப்ரோ. இந்த லாட் இருக்கிற வரையும் தான் நம்மளால கொடுக்க முடியும். ஒரு ஒரு மாசம் ஒரு ஒரு ஆஃபர் தனித்தனியா ஒரு ஒரு மாசமா வந்துட்டே இருக்கும். நீங்க அந்தந்த மாசம் வரும்போது டக்கு டக்குன்னு அந்த ஆஃபர் அள்ளிக்கிட்டே போலாம் ப்ரோ. இங்க பாருங்க, இந்த லாட் போன டைம் 7,500 ரூபா நான் சொன்ன டென்னேஜ் இந்த மாசம் பாத்தீங்கன்னாக்கா வெறும் 6,500 ரூபா ஒரு டன். 6,500 ரூபா கணக்கு போட்டீங்கன்னாக்கா ஆவரேஜா ஒரு Square feet வெறும் 30 ரூபா வரும் ப்ரோ.
30 ரூபா. என்ன இந்த டென்னேஜ்ல கொடுக்கும் போது அப்படியே எங்க காட்டி இந்த ஒரு லாட் இருக்கு இல்லையா, அந்த லாட் ஃபுல்லா ஏத்தி விட்டுரும் ப்ரோ. இதுல கிராக் ஏதாவது வந்தாலும் அது கஸ்டமர் சைடு தான். ஓகேங்களா? மொத்தமா அந்த லாட் எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த டென்னேஜ்ல எடுக்கும் போது என்ன சைஸ் வருதோ நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம் ப்ரோ. இந்த படிக்கட்டு ரூம்ஸ் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். இந்த ஹாலுக்கு மட்டும் நல்ல எக்ஸ்போர்ட் கல்லாம் அந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். இதுல ஃபிட்டிங் பண்றதுக்கு ஆள் வேணாலும் சரி, நான் ஃபிட்டிங் பண்றதுக்கு ஆள் தரேன். Square feet வெறும் 25 ரூபா கொடுத்தா போதும். ஃபிட்டிங் பண்றதுக்கு நான் ஆளை விடுறேன். ஓகேங்களா? இந்த ஒரு லாட் மட்டும் இல்ல ப்ரோ, டென்னேஜ்ல வாங்க இங்க காட்டுறேன். இதுவும் உங்களுக்கு டென்னேஜ் தான். இங்க பாருங்க, இந்த லைன் இதுவும் டென்னேஜ் தான் உங்களுக்கு. இது எல்லாமே டென்னேஜ் தான். இந்த டென்னேஜ்ல ஒரு லாட் மட்டும் இல்ல ப்ரோ, ஏகப்பட்ட லாட் இருக்கு. 6500க்கு இருக்கு, 7500க்கு இருக்கு. நேர்ல வாங்க, சின்ன பெருசு ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கஸ்டமர் கொடுத்துடலாம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் டென்னேஜ் பார்த்தோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் மெஷர்மெண்ட் ப்ரோ. மெஷர்மெண்ட் பண்ணி எடுக்கும் போது கிராக் ஏதாவது எங்க இங்க இருந்து 10 அடி ஸ்லாப்ல 2 அடி 3 அடி கிராக் வந்தாலும் லெஸ் பண்ணி கொடுக்குறேன். ஒரு Square feet வெறும் 55 ரூபா. நீங்க பாருங்க, கல்லு நல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே உங்களுக்கு லென்த் 10 அடி வரும். 3க்கு 10, 3க்கு 10.5 அந்த மாதிரி தான் வரும். வெறும் 55 ரூபா ஒரு Square feet. அப்படியே இந்த பக்கம் வாங்க, இது பாருங்க, இது 60 ரூபா Square feet. அப்படியே இந்த பக்கம் திருப்புங்க, இது 55 ரூபா. இது பாருங்க, இது 60 ரூபா. இந்த மாதிரி 45, 55, 60, 65 ஏகப்பட்ட லாட் இருக்கிறோம். நேர்ல வாங்க, கஸ்டமருக்கு என்ன விலை வேணுமோ நேர்ல வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி என்ன கலர் வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம் ப்ரோ. இப்போ நம்ம டென்னேஜ்ல பார்த்தோம், 45, 55ல எல்லாம் காட்டினேன். இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இமாலயன் பிங்க். பினிஷிங் எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க ப்ரோ. என்ன பினிஷிங் இருக்கு? நல்லா கண்ணாடி பினிஷிங் வரும். அப்படியே திருப்பி காட்டுங்க, எல்லாமே லைனர் பாலிஷ். இது எல்லாமே full and full liner polish. இது வந்துட்டு ஃபிஷ் பிளாக் ஆன மெட்டீரியல் ப்ரோ. இந்த ராஜஸ்தான் ஒரிசா மெட்டீரியல் வந்துட்டு ஃபிஷ் பிளாக் வரும். அது வந்துட்டு 120, 130 சேல் பண்றாங்க. இப்போ அதே மாதிரி மெட்டீரியல் நம்ம கிருஷ்ணகிரியில வந்திருக்கு. இதோட பிரைஸ் எவ்வளவு தெரியுங்களா? வெறும் 75 ரூபா bro. ஒரு Square feet 75 ரூபா. இப்போதைக்கு இந்த ஃபிஷ் பிளாக்ன்றது பாத்தீங்கன்னா இது பிளாக் மார்கினோன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஒரு 4000 Square feet அவைலபிள் இருக்கு. இது சீக்கிரமா வர கஸ்டமர் கிடைக்கும். மறுபடியும் இந்த லாட் வந்துட்டு எப்போ வரும்னு சொல்ல முடியாது. ஒரு மாசம் ஆகலாம், 2 மாசம் ஆகலாம். அப்படி இது பாருங்க, இது வெறும் 60 ரூபா ப்ரோ. ஒரு Square feet வெறும் 60 ரூபா. அப்படியே ஓடி வாங்க, இங்க வாங்க. இது பினிஷிங் பாருங்க ப்ரோ, என்ன ஒரு மிரர் பினிஷிங் ப்ரோ. இதெல்லாம் வெறும் 60 ரூபா ப்ரோ ஒரு Square feet, வெறும் 60. இது பாருங்க, இது பிங்க் பாருங்க, வெறும் 65 ரூபா கொடுங்க ப்ரோ ஒரு Square feet. எல்லாமே லைனர் பாலிஷ். இதுல ரிஃப்ளெக்ஷன் நல்லா தெரியும், தெரியுதுங்களா உங்களுக்கு?
கண்டிப்பா அப்படியே கண்ணாடி மாதிரி தெரியும்.
ரிஃப்ளெக்ஷன் நல்லா தெரியும். வெறும் 65 ரூபா ப்ரோ. யாருமே தர முடியாத ரேட்டுக்கு நான் தரேன். இது என்ன பிரைஸ் ப்ரோ சொல்லுங்க நீங்க.
85 ரூபாய் 90 ரூபா போடுவீங்களா
இல்ல ப்ரோ, இப்ப நீங்க கஸ்டமர் நினைச்சுக்கோங்களேன், நீங்களே கேளுங்க என்ன ரேட்டுக்கு உங்களுக்கு வேணும். உங்க ஊர்ல கம்பல்சரி உங்க ஊர்ல தெரியும், கிரைனைட்டை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்க ஊர்ல என்ன ரேட்ல விக்கிறாங்க, இது என்ன ரேட்டுக்கு நான் கொடுக்கல, நீங்களே ஒரு சஜஷன் பண்ணி கேளுங்க. ஒரு ரேட்
ப்ரோ? ஒரு 60 ரூபாய்க்கு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
58 ரூபா கொடுங்க ப்ரோ. 2 ரூபா கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்றீங்க? 58 ரூபாய்க்கு?
ஆமா ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ. 58, 60, 65, 45 ஒண்ணு இல்ல ப்ரோ. கஸ்டமர் வந்துட்டு மொத்தமா ஐயோ நம்மளுக்கு கிரானைட் ரொம்ப பெருசா ரேட் அதிகமா வருமோ எப்படி நான் போட்டுன்னு யோசிக்கிறாங்க. அவ்வளவுலாம் இல்ல, ஒரு 60, 65ல ஹாலு, கிச்சனு, சிட் அவுட் போடுங்க. இந்த ரூம்ஸுக்கெல்லாம் 45, டென்னேஜ்ல 55 எடுத்து போடுங்க ப்ரோ. அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஒரு லட்ச ரூபா, 1.25 லட்ச ரூபா வீடு கிரானைட் எடுத்து ரொப்பிடலாம் ப்ரோ. இப்போ நம்ம ஃபேக்டரி ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தோம். இப்போ நம்மளுது ஷோரூம் இருக்கு. நம்ம ஷோரூம் பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு பெரிய ஷோரூம் பாருங்க. இதுல வந்துட்டு நம்மளுக்கு ராஜஸ்தான், ஒரிஷா, குஜராத், ஆந்திரா பல ஸ்டேட் மெட்டீரியல் இருக்கு. இந்த பல ஸ்டேட் மெட்டீரியல்ல ஒரு தீபாவளி ஒரு ஆஃபர் கொடுக்குறோம் ப்ரோ. அப்படி கிட்ட வாங்க காட்டுறேன் ப்ரோ. இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னாக்கா வைசாக் ப்ளூன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதோட சவுண்ட் கேளுங்க, நல்ல கிட்ட கேளுங்க, சவுண்ட் தெரியும்.
ஆமா ப்ரோ, பயங்கரமா இருக்கு.
இரும்பு இரும்பை விட மோசமா இருக்கும் ப்ரோ. இதோட ரேட்டு என்னவா இருக்கும் சொல்லுங்க
ப்ரோ? போன டைம் 160 என்னமோ சொன்னீங்க.
ப்ரோ. 160, 150, 130 இதெல்லாம் எதுவுமே வேணாம் ப்ரோ. தீபாவளி ஆஃபருக்காக நம்ம கிட்ட லிமிடெட் ஸ்டாக் இருக்கு. அந்த ஸ்டாக் வந்துட்டு கஸ்டமர் சீக்கிரம் வரவங்களுக்கு அந்த லாட்டு கிடைக்கும். இதோட பிரைஸ் வெறும் 110 ரூபா கொடுங்க. ஃபைனல் ரேட் வந்து எடுத்துட்டு போலாம்.
என்ன ப்ரோ, எல்லாமே டைல்ஸை விட கம்மியா போயிட்டு இருக்கு கிரானைட் தான்.
அப்படி சீக்கிரம் வாங்க. ஆமா ப்ரோ வாங்க.
ஓகே,
அப்படி இது பாருங்க, இது வெறும் 80 ருபீஸ் கொடுங்க ப்ரோ. ப்ரோ இந்த மெட்டீரியல் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு ப்ரோ. நல்லா வலு வலு வலுன்னு சைனிங்கா இருக்கு.
குஜராத் மெட்டீரியல் இருந்து வருது, குஜராத்ல இருந்து வருது. சத்தூர் பிங்க்னு சொல்லுவாங்க. இதோட பிரைஸ் வந்து மார்க்கெட்ல 180, 190 வரை சேல் பண்றாங்க. நான் இது வெறும் வெறும் 165க்கு தரேன் ப்ரோ. இது வந்துட்டு போன வீடியோ நம்ம ஆபீஸ் ரூம் காட்டியிருப்பேன், அது உள்ள போட்டு இந்த மெட்டீரியல். இதோட பேர் பாத்தீங்கன்னா சிவா கோல்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மெட்டீரியல் வந்துட்டு ஒரு 3-4 வருஷமாவே இல்ல. இப்போ ரீசெண்டா ஒரு 2 பிளாக் வந்திருக்கு இப்போ போன வாரத்துல இருந்து. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா வெறும் 160 ருபீஸ் ஒரு Square feet. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கேலக்ஸி வரும். தெரியுதுங்களா? கண்ணாடி சில்லு ஃபுல்லா கேலக்ஸி தெரியும்.
ஆமா ப்ரோ,
அது நம்ம கேமரால தெரிதலன்னு தெரியல, நேர்ல வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் மெட்டீரியல். அப்படி இந்த ஒயிட் பாருங்க, ஒயிட்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஷோரூம் மெட்டீரியல் ப்ரோ. இது என்ன ரேட் தரலாம் நீங்க சொல்லுங்க. கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க ப்ரோ, டைம் ஆகுது இல்ல, டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
அப்படியே 120,
120? 105 ரூபா கொடுங்க ப்ரோ. வாங்க. ஆமா ப்ரோ, வாங்க ப்ரோ.
105 ரூபாய்க்கா?
15 ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் எல்லாம் தீபாவளி ஆஃபர் ப்ரோ.
Super bro.
அதே சிவா கோல்டு இங்க இருக்கு பாருங்க. பிளாக் ஃபாரஸ்ட், பிளாக்ல வந்து ஒயிட் லைன்ஸ் வேணும் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. வெறும் 115 ரூபா கொடுங்க.
115க்கா?
115. இந்த ப்ளூ மெட்டீரியல் கேட்டிருந்தாங்க. வெறும் எவ்வளவுக்கு எவ்வளவு கொடுக்கலாம் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவுக்கு தரலாம்?
ஒரு 90, 95 கொடுக்கலாமா?
அவ்வளோ எல்லாம் வேணாம் ப்ரோ. எவ்வளவு கொடுக்கலாம்? நான் வெறும் 75 கொடுங்க ப்ரோ போதும்.
75 ரூபாய்க்கா? என்ன ப்ரோ, எல்லா ரேட்டும் ஒரு ஓவர் டிராப்பா இருக்கு.
அவ்வளவுதான் ப்ரோ. இது பாருங்க, இது வந்து பிளாஷ் கிரீன் சொல்லுவாங்க. இந்த பிளாஷ் கிரீன் வந்துட்டு 165, 175 கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்
அதே மாதிரி தான் இதுவும் இரும்பு இரும்பு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் கேலக்ஸி வரும், ஃபுல் அண்ட் கண்ணாடி சில்லு மாதிரி இருக்கும்.
ம் ம்
இதோட பிரைஸ் வெறும் 150 ரூபா கொடுங்க. இந்த ஸ்டெப்ஸ் சிட் அவுட்டுக்கெல்லாம் போடுறதுக்கு நம்மளுக்கு கிரிப் ஐட்டம் தேவைப்படுது.
கண்டிப்பா
அதுக்காக இங்க பாருங்க ஏகப்பட்ட லாட் இருக்கு. இங்க பாருங்க, வெறும் 95 கொடுங்க.
95.
ஆமா, 125 கொடுங்க.
ம்
அப்படியே ஒயிட் இது பாருங்க 175 இருக்கிறதுலே டாப் மெட்டீரியல் இது. Matte finishing 175 bro.
175க்கு
Low quality நம்ம கிட்ட 78ல இருந்து 200 வரையுமே லப்போத்தரா இருக்கு. அது நம்ம போட்டோல காட்ட முடியாது. நேரா வாங்க, நம்மளுக்கு எல்லா பிரைஸ்லயுமே காட்டுறேன். எது வேணுமோ செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க ப்ரோ. இப்போ நம்ம மெட்டீரியலை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா full and full liner polish. அப்படி கேமரா கொஞ்சம் திருப்பி காட்டுங்க. எல்லாமே லைனர் பாலிஷ். அது உங்களுக்கு பினிஷிங் பாத்தீங்கன்னா மிரர் பினிஷிங் வந்துரும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா வெறும் 55 ரூபா ஒரு Square feet. அப்படி இந்த ஒயிட் பேஸ்ல காட்டுறவாங்க.
55 ரூபா.
ஒயிட் பேஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த ஒயிட் பேஸ் வந்துட்டு வெறும் 77 ருபீஸ் ஒரு Square feet. இது வந்து பாத்தீங்கன்னா புக் மேட்ச்னு சொல்லுவாங்க. இந்த கல்லும் அந்த கல்லும் ஜாயின் பண்ணும்போது ஒரே டிசைனா வரும். அப்படியே சீக்கிரம் ஓடி வாங்க ப்ரோ. அப்படியே red colour, light pink and red mixing colour. இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 75. வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. இந்த ஒயிட்லயே நல்ல பியூர் ஒயிட் இங்க இருக்கு பாருங்க. போன டைம் இந்த கல்லுன பத்தி போட்டிருந்தேன் இல்லைங்களா, நல்ல ரெஸ்பான்ஸ் ப்ரோ. இது 20,000 ஸ்கொயர் ஃபீட்ல 10,000 Square feet மேல சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. பேலன்ஸ் இருக்கிற ஒரு 8,000 9,000 Square feet இருக்கு, அதுவும் காட்டுறேன். லிமிடெட் ஸ்டாக் தான், வாங்க எடுத்துக்கோங்க. இது வெறும் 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 77 ரூபா ப்ரோ Square feet. அப்படி எங்க வாங்க, அதே white same end to end measurement, end to end எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன கிராக் வந்து லெஸ் பண்ணி தர மாட்டேன். ஒரு Square feet white வெறும் 68 ரூபாய் ஒரு Square feet. இது வந்துட்டு ஒரு Square feet வெறும் 45 ரூபாய் ப்ரோ.
End to end measurement, சின்ன சின்ன கிராக் வந்தா லெஸ் பண்ணி தர மாட்டேன். ஃபுல்லா அப்படியே மொத்தமா அளந்து கொடுத்துருவேன். இப்போ ஏதாவது சைட்ல ஏதாவது கிராக் வந்தா நீங்க கட் பண்ணி வீட்ல யூஸ் பண்ணிக்க வேண்டியதா இருக்கும். நம்ம எதுவுமே லெஸ் பண்ணி தர மாட்டோம். 45 ரூபா ஒரு Square feet. இந்த லைன் ஃபுல்லா அப்படியே காட்ட முடியாது. ஃபுல்லாவே 45 45. அப்படியே வாங்க, ரெட் கலர் பாருங்க. இந்த ரெட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 75. இந்த ரெட் வந்து பாருங்க அப்படியே 75 75 75. Bro new material, come on. Ivory pink, ivory pink. இது இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு ஃபர்ஸ்ட் கிளாஸான மெட்டீரியல். புது மெட்டீரியல் சொன்ன பாத்தீங்களா, இந்த மெட்டீரியல் நிறைய கஸ்டமர் எடுத்துட்டு போயிட்டாங்க ப்ரோ. நம்ம கரூர் பள்ளப்பட்டி பாய் கூட இதுதான் எடுத்துட்டு போனாரு. நல்ல அருமையான கஸ்டமர் ப்ரோ, வந்து சூப்பரா எடுத்துட்டு போனாங்க. அதே மெட்டீரியல் நான் உங்களுக்கு இது 140 ரூபா போட்டிருந்தோம் ப்ரோ. ஃபைனல் ரேட் 125. அப்படியே லில்லி ரேட் 125. போன டைம் கொடுத்ததை விட இப்போ இன்னும் கொஞ்சம் கம்மி, 125. Ivory gold 125, 140ல இருந்து உங்களுக்கு 125 ஃபைனல். அப்படியே வாங்க, அதுல ஐவரி கோல்டு இன்னொன்னு இருக்கு பாருங்க, 125 ஃபைனல். இந்த லில்லி ரெட் பாருங்க ப்ரோ, கிளாஸ் ஃபினிஷிங் இருக்கும் உங்களுக்கு. அப்படியே வாங்க, இது வந்து ஜிப்ரானான்னு சொல்லுவாங்க, இதோட பேர் ஜிப்ரானா. இது வந்து லைட் பிங்க் கலர் வரும். இது வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்கொயர் 130 ருபீஸ் ப்ரோ. இது வந்து ஹிமாலயன் பிங்க். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 65 ரூபா ப்ரோ ஒரு Square feet. வாங்க ப்ரோ, ஏஷியன் டாப் ப்ரோ 130 ரூபா ப்ரோ ஒரு Square feet. வெறும் 55 ரூபா ப்ரோ ஒரு Square feet. இந்த லாஸ்ட்ல இந்த லாஸ்ட் வரையுமே இருக்கு பாருங்க. ஃபுல்லா இந்த லாட் ஃபுல்லாவே வெறும் 55 ரூபா ப்ரோ. கிராக் வந்தாலும் லெஸ் பண்ணி தர வெறும் 55 ரூபா ப்ரோ ஒரு Square feet எடுத்துக்கலாம் ப்ரோ. இந்த ஒயிட் வந்து பாத்தீங்கன்னா இது எம்பல் ஒயிட் 140க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது ஓகேங்களா. இப்போ லாஸ்ட் அண்ட் ஃபைனலா 125 ஃபைனல் தரேன். இதுலயே வந்துட்டு சைஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு. அந்த மெட்டீரியல் காட்டுறேன் வாங்க. அந்த மெட்டீரியல்ல ஒரே ஒரு 700 Square feet தான் இதுல லாட் இருக்கு. இது ஃபைனலா வெறும் 85 ருபீஸ் தரேன் ப்ரோ. 140ல இருந்து வெறும் 85. அப்படியே இந்த ஒயிட் பாருங்க. இது ஒரு லாட் வந்துட்டு ஒரு 3000 Square feet available. இதோட பிரைஸ் வெறும் 65 ரூபா கொடுங்க ப்ரோ. ஒயிட், இந்த ஒயிட் 65 ரூபா யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஒயிட் வந்து நிறைய பேர் கேக்குறாங்க, லைட் கலர் வேணும், லைட் கலர் வேணும்னு. 65 ரூபா கொடுங்க. இந்த லாட் நல்லா காட்டுங்க ப்ரோ. 65 ரூபா எடுத்துக்கோங்க ப்ரோ.
ஓகே.
இது இந்த லாட், இது எல்லாம் வெறும் 65 ரூபா இந்த ஒயிட். அப்படி இந்த ஒயிட் பாருங்க, கொஞ்சம் கிரே கலர் ஷேட்ல வரும். வெறும் 77 ருபீஸ் ஒரு Square feet ப்ரோ. நேர்ல வாங்க, நம்மளுக்கு என்ன மெட்டீரியல் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த மெட்டீரியல் பிடிக்குதோ அதுல சின்ன ஒரு ரூபாய் 2 ரூபா சின்ன நெகோசியபிள் பண்ணி தரேன். எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் ப்ரோ. ஷோரூம் மாதிரி 10 20 ஏத்தி வச்சு சொல்றது இல்ல ப்ரோ. ஃபேக்டரி பிரைஸ் எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான், ஒரே தரம் தான் ப்ரோ. இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னாக்கா full and full gold colour bro. Gold colour ரொம்ப ரொம்ப டிமாண்ட். இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா இப்போ இந்த கோல்டெல்லாம் வந்து இருக்கிற லாட்டே அவ்வளவுதான். இது ஒரு 1500 Square feet வரும் ஓகேங்களா. இது ஃபைனல் லாட், இதுக்கு மேல இந்த மெட்டீரியல் வராது. 180 160க்கு சேல் பண்ணி இந்த மெட்டீரியல் ப்ரோ வெறும் 90 ருபீஸ் கொடுத்துரும் ப்ரோ ஒரு Square feet. அப்படியே வாங்க, இதுவும் 90 தான். இந்த ஃபிஷர் கோல்டுன்னு சொல்லுவாங்க, வெறும் 90 ருபீஸ் ப்ரோ ஒரு Square feet. இந்த லாட் பாத்தீங்கன்னா ஒரு 500 Square feet தான் இருக்குது. எண்ட் டு எண்ட் மெஷர்மெண்ட், சின்ன கிராக் வந்தா லெஸ் பண்ணி தர மாட்டேன் இந்த லாட்ல. அப்படியே கோல்டுல இன்னொரு வெரைட்டி இருக்கு, காட்டுறவாங்க. நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இந்த கோல்டு எல்லாம் ஹாலுக்கு போட்டுட்டு சின்ன லைட்டா பிளாக் கலர் ஒரு பார்டர் கொடுத்தீங்கன்னா அவ்வளவு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் மெட்டீரியல். இது Square feet 90 rupees bro. இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா full and full export material. First quality export குவாலிட்டிக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா export material, natural colour bro. Thickness பாருங்க, ஒரே சேம் திக்னஸாகவும் இருக்கும். இதோட ஃபினிஷிங் பார்த்தாலே தெரியும் ப்ரோ, அவ்வளோ ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இந்த மெட்டீரியலோட பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா 85 ருபீஸ் ஒரு Square feet.
அதுலயே ஏகப்பட்ட லாட் இருக்கு, காட்டுறேன் வாங்க. இங்க பாருங்க, அந்த எக்ஸ்போர்ட்ல இது வந்து கிரே. இங்க பாருங்க, இந்த பிங்க் பாருங்க, இது அவ்வளவு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் இந்த மெட்டீரியல். ப்ரோ, இந்த கஸ்டமர் பாத்தீங்கன்னாக்கா இந்த பொறிஞ்சி வருது பொறிஞ்சி வருதுன்னு சொல்றாங்க. அது என்ன காரணம்னாக்கா இந்த குவாலிட்டி வைஸ்ல நிறைய சேஞ்ச் ஆகுது. இது எப்படின்னாக்கா ஒரு கஸ்டமர் என்ன பண்றாங்க, ஒரு 3-4 கஸ்டமர் வராங்க, வந்துட்டு என்ன பண்றாங்க, ரேட் வைஸ் வேணும், 40 ரூபா வேணும், கம்மியா வேணும்னு எடுத்துட்டு போயிடுறாங்க. எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல போட்டுட்டு ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல கல்லு பொறிஞ்சு வந்துடும், 100% பொறிஞ்சு வந்துடும். அப்ப என்ன பண்றாங்க, ஐயோ கிரைனைட்டே எடுக்காதீங்க கல்லு பொறிஞ்சு வந்துருதுன்றாங்க. அப்படி எல்லாம் இல்ல ப்ரோ, கல்லை பொறுத்தவரை குவாலிட்டி வைஸ் சேஞ்ச் ஆகும். Granite first quality, export quality, இந்த ரெண்டு குவாலிட்டியில எடுத்து போட்டீங்கன்னாக்கா இந்த கல்லு பொரிச்சல் கிரிச்சல் லைஃப் டைம் எதுவுமே வராது. நேச்சுரலா இருக்கும், அருமையா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். அதே நீங்க ரேட் வைஸ் தான் கம்மி, எனக்கு பட்ஜெட்ல வேணும் பட்ஜெட்ல வேணும்னு நீங்க ரொம்ப லோ குவாலிட்டி போட்டீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துல பொரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் யோசிக்க வேண்டியதா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ள எக்ஸ்போர்ட் குவாலிட்டி பாருங்க, கலர் என்ன கலர் இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் நேச்சுரல் கலர். பின்னாடி தண்ணி ஊத்துனாக்கா சேம் கலர் வரும். சேம் கலர் வந்தா மட்டும் எடுங்க. அப்படியே இது பாருங்க, இதுதான் கலர் ப்ராடக்ட். இப்போ கல்லோட கலர் இதுதான் ப்ரோ, நேச்சுரல் கலர். இதுக்கு கீழே ரெட்டிஷா தெரியுது பாத்தீங்களா, இதுதான் வந்து கலர் அடிச்சது, கலர் ஆட் பண்ணுது. இப்போ கலர் நம்ம ஆட் பண்றதுனால ஒரு வருஷம் 2 வருஷத்துல இந்த கலர் போய் பழைய நேச்சுரல் கலருக்கே மாறும். அது கல்லு ஃபுல்லா மாறினாலும் பரவாயில்ல, அங்கங்க கால் வைக்கிற இடம், இந்த சன்லைட் படுற இடத்துல மட்டுமே மாறும். அப்ப அந்த மாதிரி போட்டீங்கன்னா கலர் 100% ஃபேட் ஆகும். கலர் ப்ராடக்ட் எங்க கிட்ட இல்ல, எங்க போனாலும் கலர் ப்ராடக்ட் எடுக்காதீங்க. நல்ல ஃபர்ஸ்ட் பெஸ்ட் குவாலிட்டியா நான் தரேன், கம்மி ரேட்ல தரேன், நேர்ல வாங்க, அள்ளிட்டு போங்க. ப்ரோ இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னாக்கா blue colour, red colour, brown colour, இந்த ப்ளூல போத்துறா, ரெட்ல போத்துறா, இதெல்லாம் வந்து நம்ம ஆந்திரா மெட்டீரியல். ஆந்திரா மெட்டீரியல் எல்லாமே இங்க இருக்கு, நம்ம ஃபேக்டரியில இருக்கு. இதோட பிரைஸ்ல இருந்து எல்லா டீடைல் நான் சொல்றேன் வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா வெறும் 80 ருபீஸ் ஒரு Square feet. ஓகேங்களா? வாங்க அப்படியே வாங்க. இதுலயே ப்ரோ ஃபர்ஸ்ட் குவாலிட்டிலே வந்துட்டு 80 ருபீஸ் வரும். செகண்ட் குவாலிட்டி 65 வரும். ப்ரோ ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இப்போ நீங்க பாத்தீங்க இல்லையா, ஃபினிஷிங் வாங்க அப்படியே காட்டுறேன் வாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஃபினிஷிங் எந்த அளவுக்கு இருக்கோ செகண்ட் குவாலிட்டி வந்துட்டு அதை விட கொஞ்சம் பேட்ச், இந்த லைன்ஸ் எல்லாம் வரும். அப்படியே நான் காட்டுறேன் வாங்க, அதுவும் காட்டுறேன் வாங்க. இது பாருங்க, இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ப்ளூ கலர் வெறும் 75 ருபீஸ் ஒரு Square feet. ஓகேங்களா? இதே ப்ளூல வந்துட்டு உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டி காட்டுறேன் வாங்க. இங்க இருக்கு பாருங்க, வெறும் 65. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன இந்த லைன்ஸ் நேச்சுரலா வர லைன், இதுல எதுவும் நம்ம கிராக் வருது அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த சின்ன சின்ன லைன் பேட்ச் வரும். இந்த மாதிரி லைன் பேட்ச் வரும்போது 10 ரூபா 5 ரூபா கம்மியாகும். கல்லு கிளீனா கண்ணாடி மாதிரி இருந்துச்சுன்னா அதோட ரேட் ஒரு 10 ரூபா கூடுதலா வரும். இதுல நிறைய லாட் இருக்கு, வாங்க காட்டுறேன். இதுல பாருங்க ப்ரோ, இது வந்துட்டு உங்களுக்கு 65 வரும், இது 65 வரும். இங்க வாங்க, இந்த ப்ளூ பாருங்க, செகண்ட் குவாலிட்டி. இப்போ ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் ரெட் பாத்தீங்க இல்லையா, இது செகண்ட் குவாலிட்டி, இது வெறும் 65. லப்போத்திரா பாருங்க, வெறும் 85 ருபீஸ் ஒரு Square feet, வெறும் 85 ரூபா. வெறும் 65 கொடுங்க ப்ரோ, 65 ரூபா கொடுங்க. வெறும் 85 ரூபா ஒரு Square feet, வெறும் 65 ரூபா ஒரு Square feet, வெறும் 65, வெறும் 75 ருபீஸ் ப்ளூ, வெறும் 65. ப்ரோ இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட கலர் ப்ளூ, ரெட், பிரவுன், இதெல்லாம் ஆந்திரா கரீம்நகர் மெட்டீரியல் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 70, 75, 85 வரையும் இருக்கு. செகண்ட் குவாலிட்டி 55, 60, 65 வரையும் இருக்கு. நேர்ல வாங்க, எந்த மெட்டீரியல் வேணுமோ நேர்ல பார்த்து எடுத்துக்கலாம்.